வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சாம்பியன்ஸ் கிண்ண தொடர் ஆரம்பமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நேற்று முதல் போட்டி நடைபெற்றது. முதல் போட்டியிலேயே பாகிஸ்தான் படுதோல்வியை சந்தித்திருக்கிறது. ஆரம்ப போட்டியிலேயே நியூசிலாந்திடம் வீழ்ந்திருக்கிறது பாகிஸ்தான். நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு ஐசிசி தொடர் ஒன்று பாகிஸ்தானில் இடம்பெறுவது பாகிஸ்தான் ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியான விடயமாக அமைந்திருந்த போதிலும் முதல் போட்டியிலேயே நியூசிலாந்திடம் படுதோல்வி அடைந்த பாகிஸ்தான் அணி இப்போது அடுத்தடுத்த போட்டிகளில் வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தோடு காணப்படுகிறது. பாகிஸ்தானின் கராச்சி மைதானத்தில் இலங்கை நேரப்படி நேற்று இந்த போட்டி மதியம் இரண்டு முப்பதுக்கு ஆரம்பித்தது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்றவுடன் பாகிஸ்தான் அணியின் தலைவர் முகமது ரிஸ்வான் முதலில் துடுப்பெடுத்தாடும் வாய்ப்பை நியூசிலாந்துக்கு வழங்கினார். மிச்சல் சாண்டனர் தலைமையின் கீழ் களமிறங்கிய நியூசிலாந்து அபாரமாக ஆடியது. ஐம்பது ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து முன்னூற்று இருபது ஓட்டங்களை எடுத்தது. அடிசார்பாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக களமிறங்கிய will young ஆரம்ப முதலே நிதான ஆட்டத்தை கடைபிடித்து நூற்று பதிமூன்று பந்துகளில் பன்னிரண்டு நான்கு ஓட்டங்கள் ஒரு ஆறு ஓட்டம் உள்ளடங்கலாக நூற்று ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். டெவோன் கான்வே பத்து ஓட்டங்களோடும் கேன் வில்லியம்சன் ஒரு ஓட்டத்தோடும் ஆட்டமிழந்ததை தொடர்ந்து டேரல் மிச்சல் பத்து ஓட்டங்களோடு ஆட்டமிழந்தார். ஆனால் அடுத்து வந்த டாம் லெத்தம் நூற்று பதினெட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். நூற்று நான்கு பந்துகளில் மூன்று ஆறு ஓட்டங்களும் பத்து நான்கு ஓட்டங்களும் உள்ளடக்கம் சிறப்பாக அவர் ஆடியிருந்தார். அதே நேரம் கிளென் பிலிப்ஸும் சிறப்பாக துடுப்படுத்த ஆடி நான்கு ஆறு ஓட்டங்கள் மூன்று நான்கு ஓட்டங்கள் உள்ளடங்கலாக முப்பத்தொன்பது பந்துகளில் அறுபத்தோரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதிரடியாக இந்த மூன்று வீரர்களின் அதிரடி துடுப்பாட்டத்தின் உதவியோடு முன்னூற்று இருபது ஓட்டங்களை எடுத்தது நியூசிலாந்து. பந்துவீச்சில் பாகிஸ்தான் சார்பாக ஹாரிஸ் ராவ் இரண்டு விக்கெட்டுகளை சாய்த்தார் பத்து ஓவர்களில். ஆனால் எண்பத்து மூன்று ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். நசீம் ஷா இரண்டு விக்கெட்டுகளை சாய்த்தார் பத்து ஓவர்களில் அறுபத்து மூன்று ஓட்டங்களுக்கு. அப்ரார் அகமது ஒரு விக்கெட்டை சாய்த்தார் பத்து ஓவர்களில் நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை கொடுத்து. பதிலுக்கு பாகிஸ்தான் ஐம்பது ஓவர்களில் முன்னூற்று இருபத்தி ஒன்று என்ற மிகப்பெரிய இலக்கோடு களமிறங்கியது. பாகிஸ்தான் சார்பாக இருவர் மாத்திரமே அரைச்சதங்களை கடந்தார்கள். ஏனையவர்கள் குறைந்த அளவான ஓட்டங்களோடு ஆட்டமிழந்து ஏமாற்றத்தை கொடுத்தார்கள். பாபர் அசாம் அறுபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஆட்டமிழந்தார். குஷ்டி ஷா அறுபத்தி ஒன்பது ஓட்டங்களோடு ஆட்டமிழக்க ஏனையவர்கள் குறைந்த அளவான ஓட்டங்களோடு ஆட்டமிழந்தார்கள். நியூசிலாந்து அணியின் பந்து வீச்சில் அணித்தலைவர் மிச்சல் சாண்டனர் மூன்று விக்கெட்டுகளை சாய்த்ததோடு மேட் ஹென்றி இரண்டு விக்கெட்டுகளை சாய்த்தார். பிராஸ்வெல் ஒரு விக்கெட்டை சாய்க்க நெத்தன் ஸ்மித் ஒரு விக்கெட்டை சாய்த்திருந்தார். போட்டியின் சிறப்பாட்டக்காரராக நியூசிலாந்து அணியின் டாம் லத்தம் தெரிவு செய்யப்பட்டார். இந்த போட்டியில் வெற்றி பெற்றதை தொடர்ந்து இப்போது புள்ளி பட்டியலில் முதல் இடத்தில் இருக்கிறது நியூசிலாந்து. குழு ஏயில் நியூசிலாந்து, பாகிஸ்தான், பங்களாதேஷ், இந்தியா ஆகிய அணிகளும், குழு இரண்டில் ஆப்கானிஸ்தான், ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா ஆகிய அணிகளும் இருக்கின்றன. நியூசிலாந்து முதல் போட்டியிலே வெற்றி பெற்றதை தொடர்ந்து தரவரிசையிலே முதலிடத்தை பிடித்திருக்கிறது. இன்றைய நாளிலே குழு ஏக்கான இரண்டாவது போட்டி இடம்பெறுகிறது. போட்டியில் பங்களாதேஷை எதிர்த்தாடுகிறது இந்தியா. ஐசிசியினுடைய ஒருநாள் போட்டிகளுக்கான பந்து வீச்சாளர்களுக்கான தரவரிசை வெளியாகி இருக்கிறது. தரவரிசையிலே இப்போது முதல் இடத்தை பிடித்திருக்கிறார் மஹிஸ் தீக்ஷண. மஹிஸ் தீக்ஷணனுடைய இந்த உயர்வு பலரையும் வியக்க வைத்திருக்கிறது. இறுதியாக நடைபெற்று முடிந்த ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான போட்டிகளின் போது சிறப்பாக அவர் விளையாடியிருந்தார், பந்து வீசியிருந்தார், விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இதன் காரணமாக இப்போது அவர் ஒருநாள் போட்டிகளுக்கான பந்து வீச்சாளர்களின் வரிசையில் முதல் இடத்தை பிடித்திருக்கிறார். மஹேஷ் தீக்ஷண கடந்த காலங்களில் இடம்பெற்ற போட்டிகளில் சிறப்பாக தொடர்ச்சியாக விளையாடி வருகின்ற நிலையில் இப்போது அவருக்கு இந்த முதலிடம் கிடைத்திருக்கிறது. வாழ்த்துக்கள். இலங்கை அணியின் முன்னாள் தலைவரும் மிகச்சிறந்த துடுப்பாட்ட வீரருமான தசுன் ஷானக்கவுக்கு இப்போது இலங்கை கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை அபராதம் விதித்திருக்கிறது. பத்தாயிரம் அமெரிக்க டாலர் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த இரண்டாம் தேதி நடைபெற்ற உள்நாட்டு போட்டியில் தசுன் ஷானக்க காயமடைந்திருந்தார். இந்த நிலையில் சர்வதேச போட்டியொன்றில் விளையாடுவதாக ஒப்பந்தம் கைச்சாத்திட்டு அதனை மீறியதாக தெரிவித்து இந்த அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கிரிக்கெட் சபை தகவல்கள் தெரிவிக்கின்றன. தசுன் ஷானக்கவுக்கு இப்போது இந்த அபராதம் விதிக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. கிரிக்கெட் விதிமுறைகள், உள்ளூர் கிரிக்கெட் விதிமுறைகள், அதே நேரம் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கைச்சாத்திடப்பட்ட விஷயங்களை செய்யாததன் காரணமாக அவருக்கு இந்த நிலை உருவாகியிருக்கிறது. இவைதான் இன்றைய நாளில் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்ட முக்கிய விளையாட்டு செய்திகள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.